பப்ளிக் நிறைய பேர் பார்த்தாங்க வழியிலெல்லாம் என்கிட்ட. இதை ஒரு பெரிய என்னோட அச்சீவ்மெண்டா பார்த்தாங்க. ராமசீனிவாசன்ஜி இங்கு வந்து பேச போகிறார் என்பது என்னுடைய இன்னொரு அச்சீவ்மெண்ட்ல சேர்ந்து போச்சு. அதுல எனக்கு இன்னொரு பெரிய பெருமை, இங்க நாங்க வாக்குறுதி கொடுத்தது திராவிட மாதிரி இல்லாம நான் கவுன்சிலராக ஜெயித்து வந்தால் என்னென்ன செய்வேன் என்று கூறியதில் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் முடிச்சிட்டேன் நான். அடுத்த பர்சன்ட் இப்ப Lake View Road, Lake View Road station road மழைநீர் வடிகால் ஆரம்பிக்க போகிறோம். அது நேத்தி அப்ரூவல் ஆயிடுத்து, ஃபார்முலா கமிஷனர் கிட்ட பேசி. அடுத்து மனமார்ந்த நன்றி வாசன் எம்பி அவர்களுக்கு. அவருடைய எம்பி ஃபண்ட்லேருந்து அவர் பதினஞ்சு லட்சம் எனக்கு ஒரு நாள் பிப்ரவரியில நான் அவர்கிட்ட ஐம்பது லட்சம் கேட்டிருந்தேன் அந்த இதுக்காக. அப்ப என் திடீர்னு பிப்ரவரியில போன் பண்ணி உனக்கு உடனே பதினஞ்சு லட்சம் தரேம்மா, ஒரு ப்ராஜெக்ட் போட்டு கொண்டு வா அப்படின்னு. பரோடா ஸ்ட்ரீட் கிட்ட அந்த இடத்துல நாங்க பண்ண போனோம் மழைநீர் வடிகால் சின்ன இது. ஸோ அதுவும் முடிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட இந்த ஏரியால எண்பது பர்சன்ட் மழைநீர் வடிகால் வேலை முடிஞ்சிருக்கு. அடுத்து ஸ்பெஷலா புஷ்பவதி அம்மாள் லேன் இந்த பகுதியில வராதது, அடுத்த பகுதி அது ரொம்ப சின்ன என்க்ரோச்மெண்ட்ல மெஷின்லாம் உள்ள போய் வேலை செய்ய முடியாது. அதை பத்தி நான் ரெண்டு மூணு வாட்டி சொல்லி நேற்று கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனர் அவரிடமும் கூறினேன். அவர் ஆர்டிசி ஒர்க்ஸை கூப்பிட்டு மேடம் கேட்கறது ஏன் பண்ண முடியல அப்படின்னு. அவர் சொன்னார், சார் மேடமே பாதி பண்ணிட்டு முடியலன்னு வெளில வந்துட்டாங்க லேபர் எல்லாம் அப்படின்னு. ட்ரோன் வச்சு ஏதாவது பண்ண முடியுமா பாருங்க, மேடம் கேட்கறது ஏதாவது பண்ணித்தான் ஆகணும், இதுக்கு let us think about a possibility அப்படின்னு. ஏன்னா லக்ஷ்மி ஸ்ட்ரீட் ரொம்ப அஃபெக்ட் ஆகும் அந்த புஷ்பவதி அம்மாள் தண்ணி போனா, அதனால அதற்கும் ஒரு விடிவு வந்துவிடும். ஸோ எனக்கு ஒரு பெரிய பெருமை, என்னை வந்து ப்ரப்போஸ் பண்ணி கவுன்சிலருக்கு நான் சொன்னேன் இல்லையா எல்லாரும் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணவங்கன்னு, அவங்களுக்கும் பெருமை, எனக்கு ஓட்டளித்த உங்களுக்கும். நான் உங்களுக்கு தேர்தல் பரப்புரையில் இதுதான் என்னோட தலையாய கடமை என்று கூறினேன். அதுல ஒரு எண்பது பர்சன்ட் முடித்து விட்டேன் என்று என்னால் பெருமையுடன் உங்களிடம் கூற முடியும். இதற்கு மேல் நான் உங்களிடம் பேச, ஏன்னா நான் எல்லாருமே வெயிட் பண்றோம் ப்ரொஃபஸரோட ஸ்பீச்சுக்கு. ஸோ இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இங்கு மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் எல்லோருமே என்னை விட சின்னவங்க வயசுல, ஆனா அரசியலிலும் அனுபவத்திலும் என்னை விட பெரியவர்கள். அவர்கள் எல்லோருக்கும் ஒரு நன்றி. ஒன்ஸ் அகெயின் எனக்கு வந்து words will fail to express the happiness I feel. இங்க ராமசீனிவாசன்ஜி என்னுடைய ஆபீஸ் வாசல்ல இங்க மேடையில பார்க்கும்போது எனக்கு எனக்கு தலையில கிரீடம் வச்ச மாதிரி ஒரு பெருமை எனக்கு. அதுல நன்றி, ரொம்ப நன்றி. Thank you.
தனியாக ஒரு சிங்க பெண்மணியாக இருந்து நீங்க மாமன்றத்தையே கலக்கி கொண்டிருக்கிறார். நாங்க மதுரையிலிருந்து கூட அவரை ரசித்துக் கொண்டிருக்கிறோம். இங்க வந்து இவரை பெற்ற செய்தி அங்கெல்லாம் வருது, தென் மாவட்டங்கள்லாம் வருது.
அதனால அவருக்கும் நமது பாராட்டுக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு நிகழ்ச்சியினுடைய தலைப்பு சாதனைகள், நரேந்திர மோடி அரசின் சாதனைகள் என்றாலும் கூட நரேந்திர மோடியின் சாதனையை பற்றி பேசும்போது திமுக ஆட்சியின் வேதனையை பற்றி பேசித்தான் நம்ம அதை பேச முடியும். சாதனையும் வேதனையும் இரண்டும் பின்னி பிணைந்ததுதான். அதனால மேடைக்கு முன்னால் இருக்கிற பெரியவர்கள், சகோதர சகோதரிகள், மேடையில் இருக்கிற சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் நான் வணக்கம் சொன்னார் கூட ஆங்காங்கே ஒளிந்து கொண்டு கேட்டுக் கொண்டிருக்கும் இந்த திராவிட குஞ்சுகளுக்கும் நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திமுக காரனுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, என்னைக்குமே இருட்டுக்குள்ளேயே வாழ்ந்து பழகுனதுனால, எல்லா தப்பையும் இருட்டுக்குள்ளேயே பண்ணதுனால வெளிச்சத்துல வந்து மற்ற கட்சி என்ன செய்யுதுன்னு கேட்க மாட்டாங்க, அங்கேயும் ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அது நம்ம பெருந்தன்மையான கட்சி, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு வச்சிருவோம், தப்பு என்ன இருக்கு? ஏன்னா உழைப்பை நம்பி இருக்கிற கட்சி பிஜேபி. இன்னைக்கு மேடையில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கட்சியிலும் சரி சமுதாயத்திலும் சரி தங்கள் உழைப்பை செலுத்தி இன்னைக்கு மாவட்ட தலைவராக சஞ்சய் வந்திருக்கிறாரு, கவுன்சிலரா உமா அக்கா இருக்காங்க. எல்லாம் உழைப்பின் அடையாளம். ஆனால் பிறப்பை மாத்திரம் நம்பி ஆட்சி செய்வது, அரசியல் செய்வது திமுக தான். இன்னார் மகன் இன்னாரு, அதனால இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்னு இந்த மேடையில ஒருத்தர் கூட காண்பிக்க முடியாது. எங்க அப்பாவுக்கு எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. ஒருவேளை எங்க அப்பாவுக்கு என்னை பத்தி ஏதாவது வருத்தம் இருக்கும்னா, ஆனா இவன் அரசியல் போயிட்டானே வேணா வருத்தம் இருக்கலாமே தவிர அரசியலுக்கும் எங்க குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. மேடையில இருக்கிற எல்லாரும் அப்படிதான், அரசியலுக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, குடும்ப பின்னணி இல்லாத கட்சி, தங்கள் உழைப்பை நம்பி தேசபக்திக்காக அரசியல்ல வந்து பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுத்து பணியாற்றுகிற ஒரு சூழ்நிலை இருக்கிற இடத்துல குடும்பம் தான் கட்சி, கட்சி தான் குடும்பம் என்று நடத்துகிற திமுகவை எதிர்த்து சவாலாக நம்ம ஒரு அரசியல் களத்துல நிற்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு என்ன சவால்? திமுக மாதிரி ஒரு குடும்ப கட்சியை எதிர்த்து நிற்கிறோம், கோடானு கோடி பணத்தை குவித்து வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். மீடியாவை, சோசியல் மீடியாவை முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டுல, சினிமாவை எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து பேசுறோம். கூட்டணி கட்சிகளை கூட கொத்தடிமைகளாக வச்சிருக்கிற ஒரு திமுகவை எதிர்த்து நம்ம அரசியல் பண்றோம். இதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை. சட்டமன்றத்தில் எப்படியோ களத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். களத்தில் எதிர்கட்சியாக இருந்து பாரதிய ஜனதா. ஏன் டாஸ்மாக் போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க? ஐம்பது போலீஸ் குவிச்சு வச்சிருக்காங்க ஒரு டாஸ்மாக் அவுட்லெட்ல. எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பிஜேபி அக்கா வந்து போஸ்டர் ஒட்டிருமேன்ற பயத்துல தான். ஒரு அக்காவுக்கு பயந்துகிட்டு ஐம்பது ஐம்பது போலீஸ் போடுற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அவலம் இருக்கிறது என்றால் இந்த வேதனையை சேர்த்து தான் நம்ம சொல்லணும். மோடியோட சாதனை மாத்திரம் சொல்ல முடியாது. இன்னைக்கு திமுக எடுத்துங்க, மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார். அவர் யாரு? பிடி பிடிஆர் அவருடைய அன்சன்ஸ்.
அவ்வளவுதான். அன்சன்ஸ் தான் கட்சி. நீங்க விருதுநகர் போனீங்கன்னா தங்கம் தென்னரசு அமைச்சரா இருக்கிறாரு. அவங்க அப்பா தங்கபாண்டியன் திமுக எம்எல்ஏ இருந்தார். தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் நீங்க விருதுநகர்ல திமுக. தூத்துக்குடி போனீங்கன்னா பெரியசாமி, அவருடைய மகள் கீதா ஜீவன், பெரியசாமி மாவட்ட செயலாளர் இருந்தவர், பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ், அதுதான் திமுக. திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அப்பாவு அண்ட் சன்ஸ், அப்பாவு செட்டியார் கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அப்பா அப்பாவு அண்ட் சன்ஸ் தான் திருநெல்வேலியில அந்த கட்சி. நீங்க திருச்சிக்கு வந்தீங்கன்னா K N Nehru and sons, அவ்வளவுதான். அப்பா மந்திரி, அப்பா எம்எல்ஏ, மகன் பார்லிமெண்ட்ல எம்பி. நீங்க டெல்லியை நீ பாத்துக்க, இங்க தமிழ்நாட்டை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறதா அங்க திமுக நிலைமை. பக்கத்திலே மகேஷ் பொய்யாமொழி, அவரும் அவங்க அப்பா போய் அன்பில் பொய்யாமொழி அண்ட் சன்ஸ் தான் திருச்சி திமுக. விழுப்புரம் போனீங்கன்னா பொன்முடி அண்ட் சன்ஸ், வேலூர் போனீங்கன்னா துரைமுருகன் அண்ட் சன்ஸ். இது எல்லாம் retail business, wholesale business. Karunanidhi and sons, Karunanidhi and grand sons. அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய ஏகபோக உரிமை. ஹோல்சேல் அவங்க தான் ஹோல்சேல் ஏஜென்ட் தமிழ்நாட்டு. இப்படி குடும்பமாக கொள்ளையடிப்பதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல், திராவிட அரசியல். இதுக்கு ஈவேரா பேரு, அண்ணாதுரை பேரு, திராவிட அரசியல்ங்கிற சாயம், இந்த பெயிண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஏமாற்றி கொள்கிறார்கள். இந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்து தேர்தல் ஜெயிக்கிற ஒரு நடைமுறை, அதுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி ஊழல், இதையெல்லாம் அம்பலப்படுத்த வந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை நாம் தெரிவிக்கத்தான் இன்னைக்கு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பதைத்தான் இந்த மாம்பழ கூட்டம் காமிக்கிறது. இன்னைக்கு மேற்கு மாம்பலத்துல என்ன சிறப்பு? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவுன்சிலர் திமுக ஜெயிச்சாலும் எங்க கவுன்சிலர் பிஜேபியாக இருப்பார் என்று நீங்கள் தீர்மானித்திருக்கிறீர்களே. அப்போ இன்னைக்கு ஐயா பசும்பொன் தேவர் இருந்தா உங்க வாரி உச்சி முகர்ந்து கொள்கிற ஒரு கவுன்சிலராக, தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றுகிற ஒரு வார்டாக எந்த வார்டு இருக்கும்னா இந்த மேற்கு மாம்பலத்தை சார்ந்த நூத்தி நாற்பத்தி நாலாவது வார்டு தான் இருக்கும்.
முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு சார்.
One three four. நான் அந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவா கேட்டு கேட்டு இங்க திருப்பரங்குன்றம் போற இடத்துல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்கல்ல, அது மாதிரி அது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் ஏறி போச்சு, ஒன் தேர்ட்டி ஃபோர். அப்படி ஒரு தேசியமும் தெய்வீகமும் நிறைந்த மண் இந்த மண். பாரம்பரியத்தை ஏற்றுக்கொள்கிற மக்கள் இருக்கிற பகுதி இது. ஆச்சார அனுஷ்டானத்தை போற்றுகிற மக்கள் இருக்கிற பகுதி. எல்லோரோடும் நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிற மக்கள் இருக்கிற பகுதி. அதனால இந்த பகுதி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டையாக மாறி இருக்கிறது என்றால் விரைவில் டி நகர் சட்டமன்றமே பிஜேபியின் கோட்டையாக மாறும். அதற்கான அறிகுறிகள்லாம் இப்ப தெரிய ஆரம்பிச்சிருக்கு அரசியல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சினிமால ஒரு நடிகர் சொல்லுவார்ல, மார்க் my words அப்படின்னு, அது மாதிரி மார்க் my words. இங்க I S, intelligence, police எல்லாம் இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டை திமுக ஆட்சி இருக்காது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
தமிழ்நாடும் தேசிய நீரோட்டத்தில் இணைஞ்சு விடும். நேஷனலிசம் அந்த அலைன்மெண்ட்ல தமிழ்நாடு இணைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அந்த மாற்றம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியாது. ஒரே நாள் இரவு தான் ரசவாதம். ராத்திரி படிக்க படுக்க போறப்ப கலைஞர் வாழ்கன்னு போட்டு தூங்க போறவன் காலையில எந்திரிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லி எந்திரிக்க போறான். என்னடா நேத்து என்னடா பயவுள்ள கலைஞர் வாழ்கன்னு தூங்க போனா காலையில என்னடா ஆச்சுன்னா என்னமோ ஆயிடுச்சு, இனிமே பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்ல போறான். அப்படி ஒரு நிலைமை நிச்சயமாக உருவாக போகும். அதற்கான பிள்ளையார் சொல்லி போட்ட பகுதி இந்த டி நகர் சட்டமன்றம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு முன்னால் இந்தியா எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சாதான் அவர் பிரதமரான பின்பு எப்படி இருக்குன்னு தெரியும். பல விஷயங்கள் நம்ம காற்றுல கேட்டு கேட்டு மறந்துடுறோம். பதினோரு வருஷம் ஆச்சு பாரத நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி. அதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு பொம்மை பிரதமர் இருந்தார், மன்மோகன் சிங். பல பேர் மன்மோகன் சிங்கையே பப்பட்டாதான் காமிப்பான். என்னைக்குமே நாம உயர் அதிகாரி எஸ் ஆர்னு சொல்ற மாதிரி அவர் ஒரு பத்து வருஷமா அவர் உச்சரிச்ச ரெண்டே ஆங்கில வார்த்தை எஸ் மேடம் தான். அந்த ரெண்டு வார்த்தையை தவிர அவருக்கு வார்த்தையே தெரியாது. சோனியா காந்தி என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்கிற ஒரு பிரதமர். வெளிநாட்டுக்கெல்லாம் போனா பிரதமர் டம்மியா உட்கார்ந்து இருப்பார். வர்ற வெளிநாட்டு அதிபர்கள் தலைவர்கள் எல்லாம் சோனியா காந்தி அம்மையார்ட்ட வணக்கம் சொல்லுவான், அம்மையாரைத்தான் பார்க்க வருவான். இவர் சும்மா கூட போவார், பிரதமர் என்பவர் கூட போவார். பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு மன்மோகன் சிங் ஒரு காலிங் பெல் அடிச்சா கூட பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு அவன் எட்டி பார்ப்பான். அதுதான் பிரதமர் பதவிக்குரிய லட்சணமாக இருந்தது. இன்னைக்கு பிரதமர் மோடி காலிங் பெல் அடிக்க போறாருன்னா பத்து செகண்டுக்கு முன்னாலே உள்ள அடிக்க போறதுக்கு முன்னாலே பியூன் வந்து எட்டி பார்ப்பான். அப்படி ஒருத்தர் இன்னைக்கு பிரதமரா இருக்கார். வெளிநாடுகள்ல எல்லாம் நம்ம நாட்டோட வேல்யூ பல மடங்கு கூடி இருக்கு. உங்க பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, பேர பிள்ளைங்க இருப்பாங்க, கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஒரு இந்தியன் பாஸ்போர்ட்டோட வேல்யூ பத்து ஆண்டுகளுக்கு முன்னால என்ன வேல்யூ, இப்போ என்ன வேல்யூ? இந்த வேல்யூ அடிஷனுக்கு யார் காரணம்? நரேந்திர மோடி காரணம் என்பதை நம்ம சொல்ல வேண்டாம், பிள்ளைங்க சொல்லும், பேர பிள்ளைங்க சொல்லும். அந்த அளவிற்கு இந்த நாட்டினுடைய இமேஜ் கூடியிருக்கு. பத்தாண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில எல்லாத்திலையும் ஊழல். சுரங்கத்துக்கு அடியில நிலக்கரி தோன்றான், அதுல ஊழல். வானத்துல ஹெலிகாப்டர் பறக்குது, அதுல ஊழல். கண்ணுக்கே தெரியாத அலைக்கற்றைன்னு சொல்றான் ஸ்பெக்ட்ரம், அதுல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி ஊழல். ஆர் ராசான்னு ஏன் தெரியுமா பேர் வச்சாங்க அவருக்கு? அவர் செஞ்ச ஊழல் அமௌண்ட்டை கூட்டினா நம்ம எல்லாம் ஆறு வாயை திறந்துருப்போம். ஐயோ அப்பா இவ்வளவு பண்ண திமுக கலைஞருக்கே ஆச்சரியம், அப்பா ஆ ராசா அப்படின்னு வியந்து போற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஊழல். இன்னைக்கு கூட வழக்கு இருக்கு. ஒரு கோர்ட்டில் விடுவித்து விட்டால் கூட இன்னொரு கோர்ட்ல வழக்கு நடந்துட்டு தான் இருக்கு.
அப்படி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், காமன்வெல்த் விளையாட்டுகள் நடந்த ஊழல், இதெல்லாம் பிரம்மாண்டமான ஊழல் சொல்றேன். சின்ன சின்ன ஊழல் கணக்கே கிடையாது. தொழிலதிபர்கள்லாம் பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முக்கியமான பிரச்சனைக்காக அவங்க டெல்லி போவாங்க. அங்க அதிகாரிகளை சந்திக்கணும், செக்ரட்டரிஸ் எல்லாம் பார்க்கணும்னா பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு செக்ரட்டரிஸ் பல பேர் கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு கிளப்ல உட்கார்ந்து கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பாங்க. செக்ரட்டரி போய் கோல்ஃப் மைதானத்துல போய் பார்க்கணும், இல்ல டென்னிஸ் விளையாடிட்டு இருப்பாங்க. காலையில பத்து மணிக்கு ஆபீஸ் போனா ஆபீஸே இருக்காது. ஆனா எல்லாரும் சீரியஸா சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்துருவான். ஏன்னா அப்பதான் பிசினஸ் நடக்கும், பேரம் படியும். ராத்திரி பத்து மணி கூட ஆபீஸ்ல இருப்பான். இன்னைக்கு போங்க, ஒன்பதரை மணிக்கு எல்லா ஆபீசரும் சீட்ல இருக்காரா இல்லையான்னு டெல்லியில செக் பண்ணி பாருங்க. ஏன் தெரியுமா? ஒன்பதரை மணிக்கு எல்லா செக்ரட்டரி இருக்கணும். ஏன்னா பிரதமர் ஒன்பது மணிக்கு வந்து சீட்ல, பிரதமர் சீட்ல உட்கார்றாரு. அவர் யாரை கூப்பிடுவாரு, எந்த டிபார்ட்மெண்ட்ல பேசுவாரு, எந்த செக்ரட்டரியை கூப்பிடுவாரு, யாருக்கும் தெரியாது. பிரதமர் ஒரு வாரம் வெளிநாடு போயிட்டாரு, அமெரிக்கா போயிட்டாரு, நாளைக்கு மத்தியானம் தான் வர்றாரு, நாளான்னைக்கு தான் ஆபீஸுக்கு வருவாருன்னு நினைச்சு யாரும் அசால்ட்டா இருக்க முடியாது. ஏர்போர்ட்ல இருந்து நேரா ஆபீஸுக்கு போறாரு, வீட்டுக்கு போறது இல்ல அவரு. புரியுதா உங்களுக்கு ஆட்சி எப்படி மாறி இருக்குன்னு? இந்த நாட்டில் எந்த சட்டத்தையும் நரேந்திர மோடி மாற்றவில்லை, எந்த அதிகாரிகளையும் துறையிலிருந்து மாற்றவில்லை, எந்த ஆபீஸ் நடைமுறை அலுவலக நடைமுறையும் மாறவில்லை. இருக்கிற சட்டம், இருக்கிற அதிகாரி, இருக்கிற நடைமுறை அத்தனை வைத்துக் கொண்டு இந்தியாவில் எல்லாவற்றையும் மாற்றியிருக்கிறார் நரேந்திர மோடி. எல்லாம் மாறி இருக்கு. இருக்கிற சிஸ்டத்துக்குள்ள இருக்கிற சுப்ரீம் கோர்ட் தான் இருக்கு, இருக்கிற உயர் நீதிமன்றம் தான் இருக்கு, இருக்கிற பார்லிமெண்ட் தான் இருக்கு, இருக்கிற மீடியா தான் இருக்கு. ஆனால் எல்லாமே மாறி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இருக்கிறதுக்குள்ள என்ன பெஸ்டா பண்ண முடியும் என்று யோசித்து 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 செய்கிற ஒரு பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கிறார். சுப்பிரமணிய.